அறுநூறு, அறுநூறு, எழுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், மூணாயிரம், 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 நூறு, நூறு, இரநூறு, மூணாயிரத்தி இரநூறு, மூணாயிரத்தி இரநூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி நானூறு, ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு. காசு வாங்கி. ஏ ஓடியா ஒரு கிலோ கொடுவா.
வலி வலி வலி.
ஏபாக்க தள்ளு தள்ளு தள்ளு.
ஏழு ஏழு.
ஏழு மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம், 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 மூணாயிரம்.
மீன்லாம் பெருசாகுதுமா. வழி விடு. ஆறு கிலோ, ஆறு ஏழு கிலோ.
எடுத்துங்க
தெரில, அதனால தான் வழி விடு.
எடுத்து தலை எடுத்து போகிற இறங்கிட்டுமா போ தெரியுதா?
ஏழை பாறை போடுப்பா, இதை தூக்கு.
ஆயிரம், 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 எட்நூறு, ஐம்பது, தொள்ளாயிரம், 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 ஆயிரம், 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 ஆயிரம். காசை கொடுமா.
ஏழு ஆறுநூறு, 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 ஆறுநூறு.
மூணாயிரம், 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, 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 ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், மூணாயிரம், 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 மூணாயிரம். காசு கொடு.
ஏ கடவுரா கடவுரா. எழுநூறு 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 எழுநூறு.
கோபி பையன் தானே?
ஆமா ஆமா. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, முந்நூறு, ஆயிரத்தி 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 முந்நூறு, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
ஒரு மீன் ஐநூறு கூட தாண்டல. தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
யாரு? ஏறு.
எழுநூறு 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 எழுநூத்தி எழுநூத்தி எழுநூத்தி
ஆயிரத்தி எடுத்து போடணும். அடுத்த மீனை போடணும்.
ஆயிரத்தி நானூறு.
என்ன எடுத்துக்கோ அப்படியா? எது வேணும்?
தம்பி
கடவுரா மூணு வேணுமா ஒண்ணு வேணுமா?
எவ்வளோ போதோ போட்டுண்ணே.
அது போடாது, இப்படி கொண்டா இப்படி
ஏழு
வேற மீன் இந்த
அதை விடுங்க.
சைஸுக்கு அந்த மதம் சொல்.
ஆயிரத்தி நானூறா விமலா?
எவ்வளவு கொடுக்குற?
இரநூறு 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 இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது முந்நூறு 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 முந்நூறு.
எவ்வளோ இங்கே போட்டு. ஏய் மணிகண்டா,
காசு வாங்கிக்கப்பா.
ரெண்டு ரெண்டா இப்படி வேணா, கொஞ்சம் தள்ளி வேணாம்.
இந்த மீன் எடுத்து கையில கொடு.
எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது.
மீன் நல்லா இல்லப்பா. பையில போடு.
மீனை போட்டு தானே வேலை விட்டோம். இல்லை மறைச்சு கிரிச்சு வச்சிருந்தோம்மா, அதுக்கு தான் அந்த வேலை போயிருக்கு. இது நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் வேலை போகும். அதுதான்மா விஷயம். போடணே
இல்ல இல்ல, அது நல்லா இல்லை, எடுத்து.
இவனை போடு.
மூணு மீன் தான் நல்லா இருக்கு. மூணு தான் நல்லா இருக்கு.
தம்பி ஒண்ணு போடு. ஆ போடு போடு.
நான் சொல்றது புரியுதா உனக்கு? புரியுதா இல்லையா?
ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு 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 ஆயிரத்தி எழுநூறு.
அதுக்கு தான் நான் எடுக்கவே வேணாம்னு சொல்லிட்டேன். நீ ஏன் எடுத்துக்கிட்டு இருக்க? மீன் சைஸ் இருக்கு பாருமா.
கையில காசு அக்கௌண்ட்ல ஒண்ணுமே இல்லை. தூக்கி போடணும், எடுத்து போடணா
காசு வாங்கிட்டியா?
அதே போடு, அது வேற
அம்மா பாருங்க, எது நல்லா இல்லையோ தனியாக கூட விட்டுங்க, அது கூட வைங்க.
தம்பி? அது வேணாம். சரி, இது எடு, இது எடு.
ஆ நல்லா இருக்கிறது மட்டும் விட்டுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. இருக்க விலையை எடுக்கட்டும்.
ஆயிரம் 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 எட்நூறு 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 அறுநூறு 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 அறுநூறு.
அது போடாதீங்க, அதை வச்சு ஒன்றா போய்ங்க, தள்ளி வைங்க. அம்மா, இந்த இந்த மூணு கெளுத்தி ம- இது மட்டும் கொடுங்க நாக்கு. ஆமாம், எது நல்லா இருக்கோ அதை மட்டும் போட்டு ஏலம் விடுமா.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு. ஏ கழுத்து கழுத்து கழுத்து.
ஏ அன்பே,
ஏ கழுத்து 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 கழுத்து. ஆயிரத்தி அறுநூறு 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 ஆயிரம் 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 மூணு கழுத்து ஆயிரம் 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 ஆயிரம்.